இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
நிறையா திறமைகள் இருந்தும் manoj bharathirajaவால பெருசாக வர முடியல. இப்படி இவ்வளோ சீக்கிரம் ஒரு இழப்பு, அவர் இறப்பார் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. மகனும் என்ன அந்த தகப்பனை மிஞ்சின ஒரு ஆளுமையாக நம்ம வந்து காட்டணும், ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி கடுமையான முயற்சி பண்ணார். ஆனால் எல்லாமே தோற்று போச்சு.
எவ்வளவோ நடிகர்களை, எவ்வளவோ பெரிய பெரிய நடிகர்களை, புதுமுக நடிகர்களை எல்லாத்தையும் வந்து இமயம் bharathiraja அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. ஏன் யாருமே வந்து manoj அவர்களுக்கு, manoj அண்ணனுக்கு வாய்ப்பு கொடுக்கல?
வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்கள் கேட்கறதுனால நான் வெளிப்படையாக சொல்கிறேன், இந்த சினிமா மனோஜுக்கு துரோகம் செய்து விட்டது. இப்படி சூப்பர் ஸ்டார்ஸை உருவாக்கினார். கமலும் சூப்பர் ஸ்டார் தான், ரஜினியும் சூப்பர் ஸ்டார் தான். இப்படி சூப்பர் ஸ்டாரை உருவாக்கின பாரதி ராஜாவுக்கு அவரோட மகனுக்கு இவங்க ரெண்டு பேர் ஏதாவது வாய்ப்பு கொடுத்துருக்கலாமா, கொடுக்கக்கூடாதா, கொடுத்துருக்க முடியுமா, கொடுத்துருக்க முடியாதா? இத்தனை பேரை உருவாக்கின பாரதி ராஜாவோட மகனை யாருமே சப்போர்ட் பண்ணல. ஏன், எதனால சப்போர்ட் பண்ணல, என்ன காரணம்?
என்ன காரணம் சொல்லுங்க சார்.
சினிமா நன்றி கெட்ட சினிமா, சினிமா நன்றி கெட்ட சினிமா. அவர் இதனால் ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி மனவேதனைப்பட்டு எத்தனையோ நண்பர்கள்ட்ட பகிர்ந்திருக்காரு. எனக்கு தெரியும் இந்த உண்மை. இப்படி ஒரு சினிமா உலகத்தில் இப்படி ஒரு நன்றி கெட்டத்தனம் இருக்குங்கிறத அவர் பல இடங்களில் பகிர்ந்திருக்காரு. இப்போ வந்து அவர் வளர்ந்துட்டார். என்ன வளர்ந்துட்டாருன்னு எனக்கு தெரியல. அவருக்கு இப்போ தளபதி பட்டம், ஓகேவா? அப்புறம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் ஸ்டார், சுப்ரீம் ஸ்டார் தலைன்னு, ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார், ஒருத்தர் உலக நாயகன், உலக நாயகன் போய் இப்போ விண்வெளி நாயகன், இந்த பட்டமெல்லாம் போட்டுக்கிறீங்களே, இந்த பட்டத்துக்கு நீங்கள் தகுதியான ஆட்களா? இப்போ இன்னொரு விஷயம் கேட்குறேன், 250 கோடி, 300 கோடி, 400 கோடின்னு சம்பளம் கேட்கறதுக்கு உங்களுக்கு என்னதான் நீங்கள் செய்றீங்க இந்த சினிமா உலகத்தில்? மனோஜ்க்கு என்ன நடந்ததோ, manoj வாழ்க்கை இன்னைக்கு முடிஞ்சு போச்சு, manoj இன்னைக்கு இல்லை நம்மளோட வேதனமா இது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் விஜயகாந்தோட சன்னுக்கு இருக்கு. ஏன் சப்போர்ட் பண்ணலாமே, விஜய் சப்போர்ட் பண்ணலாமே, வாங்க நீங்க என்னோட படத்துல ஒரு படத்துல நடிங்கன்னு சொல்லாமே. நீ
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் Oscar movie producer Balaji Prabhu அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார். யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது இமயம் bharathiraja அவர்களோட மகன் manoj bharathiraja அவர்கள் இன்று நம்மளை விட்டு போயிருக்கிறாரு. இந்த இழப்பு அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு நம்மளாம் யாரோ தான் சார், ஆனால் அந்த குடும்பத்தால் ஏற்றுக்கவே முடியாது, அவங்களால மறக்கவே முடியாது. ஒரே மகன், அவருக்கு ஒரே மகன், அவரோட இழப்பு, அவர் பக்கத்தில் அது அந்த பாக்ஸ் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அந்த விஷயம், அந்த அந்த காட்சி யாராலையுமே பார்க்க முடியல, மனம் அப்படியே நொறுங்குது. நீங்க அங்கே போயிட்டு வந்திருப்பீங்க, சில வார்த்தைகள்.
இல்லை, நான் இப்போ தான் போயிட்டு இங்கே வரேன்.
ரொம்ப வேதனையான விஷயம். அதாவது மனோஜ் பாரதி வந்து கிட்டத்தட்ட 48 வயசே உள்ள ஒரு நடிகர், இயக்குனர், பன்முக கலைஞர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது வந்து அவர் வந்து பாடலும் பாடியிருக்காரு. ஏச்சி எலுமிச்சின்னு ஒரு பாட்டு நம்ம தாஜ்மஹால் படத்தில் அந்த பாட்டை அவரே தான் பாடியிருக்காரு. அப்புறம் 16 வயதினிலே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடியோ ஆல்பம், அதாவது இசை ஆல்பம் வெளியிட்டிருக்காரு. ஸோ நிறையா திறமைகள் இருந்தும் மனோஜ் பாரதியால் பெருசாக வர முடியல. இப்படி இவ்வளோ சீக்கிரம் ஒரு இழப்பு, அவர் இறப்பார் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. நேத்திக்கு சாயந்தரம் அந்த செய்தி வரும்போது எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. நான்லாம் வந்து உண்மையாலுமே உடஞ்சி போயிட்டேன். இது உண்மையா அப்படின்னும் போது உண்மைதான் அப்படின்னு தெரியும் போது ரொம்ப வேதனையாக போச்சு. அதாவது வந்து பெரிய இயக்குனர் இமயம், பெரிய சாதனையெல்லாம் படைத்தவர், தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஆளுமை bharathiraja சார். அவருடைய சன்னு, அதாவது வந்து அவர் வந்து எப்படியாவது இவர் வந்து பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்துடணும்னு bharathiraja சார் வந்து பெரிய போராட்டம் பண்ணார் ஒரு சன்னுக்காண்டி.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அவ்வளோ ஒரு தகப்பன் மகனை கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி நிறையா பண்ணியிருக்காரு மகனுக்காண்டி. மகனும் என்ன அந்த தகப்பனை மிஞ்சின ஒரு ஆளுமையாக நம்ம வந்து காட்டணும், ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி கடுமையான முயற்சி பண்ணார். ஆனால் எல்லாமே தோற்று போச்சு.
சார், எதை வச்சு சார் சொல்றீங்க தோத்து போச்சுன்னு?
வந்து இப்போ அவருடைய
அவர் எந்த இடத்துலயும் போயிட்டு அவங்க அப்பாவை வச்சு நான் நடிக்கணும் அப்படின்னு கேட்க மாட்டாரு, நான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு தான் கேட்பாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ஸ்டேஜில் வந்து பாரதி ராஜா சாரும் அவரும் நின்று ப்ரைஸ் வாங்கினாங்க. இது வந்துட்டு இந்த உலகத்துலேயே எனக்கு ஒரு பெரிய விஷயம்னா அப்பாவும் பையன் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஸ்டேஜில் நின்று ப்ரைஸ் வாங்குறோம், இதை விட எனக்கு என்னங்க வேணும் அப்படின்னு சொல்லி பேசினார் மனோஜ் அவர்கள். மனோஜ் சாரை பற்றி யார் என்ன கேட்டாலும் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப அமைதியான பையன், யாரையும் ஹார்ஸாக கூட பேச சரி தெரியாது, சிரிச்சுட்டே இருப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. அவரை ஒரு பொட்டிக்குள்ள அடைச்சி இந்த மாதிரி நான் யாராலையும் பார்க்க முடியாது. அந்த இடத்துல பாரதி ராஜா சார் வந்து உடஞ்சு போய் உட்காந்துருக்கதை யாராலையும் பார்க்க முடியாது. அவருக்கு என்னாச்சு, எதனால உடம்பு முடியாம போச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது மனோஜ் பாரதிக்கு வந்து இருதய கோளாறு இருந்திருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஹார்ட் ப்ராப்ளம்னா அவருக்கு பைபாஸ் சர்ஜரிலேயே நடந்த மாதிரி தெரியல. அதாவது வந்து சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் சென்னையில் இருக்கு இல்லையா, வடபழனியில், அந்த ஹாஸ்பிட்டலில் தான் அவருக்கு அந்த ஆப்ரேஷன் நடந்திருக்கு, இதய ஆப்ரேஷன். அந்த ஆப்ரேஷனில் வந்து வால்வு அவருக்கு மாற்றிருக்காங்க. வால்வு, அதாவது வந்து வால்வு டிரான்ஸ்பிளான்டேஷன் தான் அதில் நடந்திருக்கு. ஓகேவா? இப்போ அந்த வால்வு டிரான்ஸ்பிளான்டேஷன் போது அது வந்து பழுதுபடுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. பொதுவாக அந்த வால்வு வந்து 100 வருஷங்கள் தாண்டி கூட பழுது இல்லாமல், அதாவது வந்து டேமேஜ் இல்லாமல் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதனுடைய கன்சிஸ்டன்சி வந்து நல்லாவே இருக்கும். புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
பழக்க வழக்கங்களாலாம் இது மாறாது. ரொமாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு முடக்குவாத நோயின்னு சொல்லுவாங்க. அந்த நோய் தாக்குச்சுன்னா, அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா அந்த வால்வு, அதாவது ஹார்ட்டில் இருக்கிற அந்த 2 வால்வையும் அட்டாக் பண்ணும். அதை வந்து பாதிப்புக்கு ஏற்படுத்தும். இப்போ ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னா 4 சேம்பர் இருக்குது. Right atrium, right ventricle, left atrium, left ventricle. ஓகேவா? இந்த 4 சேம்பர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் ஆட்ரியமுக்கும் ரைட் வென்ட்ரிக்கல் இருக்கு இல்லையா, இதுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வால்வு இருக்கும். அதாவது நம்ம ரொம்ப ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு வீடு இருக்குது, வீட்டுக்குள்ளேயே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குன்னா அந்த வீட்டுக்கு படி கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சேம்பர் இப்படி இருக்குது, இந்த சேம்பருக்கு இப்படி கனெக்ட் பண்ணுவாங்க அந்த வால்வை. இதே மாதிரி ரெண்டு சேம்பருக்கும் இப்படி கனெக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த கனெக்ட் பண்ணுற வால்வு டேமேஜ் ஆயிடுச்சு மனோஜ்க்கு.
ஓகே.
ஓகே, நான் சொன்னது முடக்குவாதம் நோயினால் இது ஒரு காரணம் மெயினாக அந்த மாதிரி டேமேஜ் ஆகிறதுக்கு. அதனால் ஒரு வால்வு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வால்வு ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது, வந்து கிரிட்டிக்கல்னு நம்ம சொல்ல முடியாது.
ரொம்ப கிரிட்டிக்கலானது. ஓகே.
ஆனால் வந்து அதாவது வந்து பைபாஸ் மாதிரி ஒரு ஈஸியாக எடுத்துக்க முடியாது வால்வு ரீப்ளேஸ்மெண்ட். அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் அப்படி வேணால் நம்ம சொல்லலாம். அந்த ஆப்ரேஷன் வந்து 7ஆம் தேதி நடந்திருக்கு சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லே தான் அவர் ரெஸ்ட்டில் இருந்திருக்காரு. இப்போ தான் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி டிஸ்சார்ஜ் ஆக அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. நேத்திக்கு சாயந்தரம் 6, 6:30 மணிக்கு திடீர்னு நெஞ்சு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபெயிண்ட் ஆகிட்டார். ஃபெயிண்ட் ஆனால் என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு மெடிசன், அதாவது மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போன இடத்துல அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதான் நடந்தது. இது வந்து பாரதி ராஜாவுக்கு வந்து பெரிய வேதனை.
ஓகே
அதாவது வந்து இப்படி ஒரு வேதனை, நரக வேதனைன்னு சொல்லுவாங்கள்ல, புத்திர சோகம். இருக்கிறதுலே பெரிய சோகம் புத்திர சோகம் தான். அது பாரதி ராஜா சாருக்கு. அதுவும் இப்போ கிட்டத்தட்ட 85 வயசு, அவரே முதுமையில் தள்ளாடுறாரு. அவரால் நடக்க முடியல. அவரோட பக்குவங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்படி ஒரு நிலைமையில இப்படி ஒரு செய்தி, துக்க செய்தி அவர் தாங்கவே முடியாது. அவர் பாருங்க, அவர் உட்காந்துருக்காரு மகன் பக்கத்தில், ரொம்ப வேதனை.
சார், அதை யாராலையுமே பார்க்க முடியல. கண்டிப்பா அவ்வளோ கம்பீரமா வணக்கம் சொல்லுவாரு நம்மளுக்கு எல்லாருக்குமே. உங்களது அருமை பாரதி ராஜா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உடஞ்சு போய் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. எத்தனையோ எத்தனையோ நடிகர்கள் அவர் உருவாக்கி இருக்கிறாரு. எத்தனையோ பேர் வந்துட்டு அவரை வச்சு பெரிய ஆளாயிருக்கிறாங்க. ஆனா அவரோட பையனை அவர் எப்படினாலும் முன்னாடி கொண்டு வந்துடணும்னு ரொம்ப போராடினாரு. ஏன் அவருக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை?
நான் இப்போ தான் அந்த டெத்துக்கு போயிட்டு வரேன். அதை பார்த்தேன். manoj அந்த பெட்டிக்குள்ளே, கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சதை பார்த்தபோது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அதாவது வந்து மனோஜை பொறுத்த வரைக்கும், manoj பாரதி அவர் இருக்கார், பாரதி ராஜாவோட சன்னு, அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25, 26, 28, ஏன் 30 வருஷம் கூட சொல்லலாம், தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கார். அதாவது ஒரு இடத்துக்கு சினிமாவில் ஒரு இடத்த பிடிக்கணும், ஒரு உயரத்தை அடையணும்னு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கார். அவருடைய போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான போராட்டம் அப்படி தான் நம்ம சொல்லணும். அதாவது பாரதி ராஜா அப்படின்னு ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அதாவது ஒரு இயக்குனர், இமயம்ங்கிற பேர் எடுத்த ஒரு இயக்குனர், பல கதாநாயகர்களை அறிமுகப்படுத்தியிருக்கார், கதாநாயகிகளையும் அறிமுகப்படுத்தியிருக்கார்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அவருடைய அறிமுகம் தான் வந்து ராதா, ரேவதி, ராதிகா, இப்படி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவரச நாயகன் கார்த்திக், நிழல்கள் ரவி, மண்வாசனை பாண்டியன், இப்படி இதுவும் அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்படி வந்து அதாவது பாரதி ராஜா எதுக்கு பேர் பெற்றவர் அப்படின்னா புது முகங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு பேர் பெற்றவர்.
கண்டிப்பா.
பல பேர் அறிமுகப்படுத்துகிறார் இந்த சினிமா துறையில்.
வெறும் கதாநாயகர் கதாநாயகன் மட்டும் இல்லை, நெப்போலியனையும் அறிமுகப்படுத்தினார். புதுநெல்லு புதுநாத்துங்கிற படத்தில் நெப்போலியனை ஒரு வயசான கேரக்டரில் அறிமுகப்படுத்தினார். அவர் வந்து நெப்போலியன் அந்த காலகட்டத்தில் ஒரு இளைஞர், அவரை கூப்பிட்டு ஒரு வயசான கேரக்டரில் அறிமுகப்படுத்தினார். இப்படி பல பேரை அறிமுகப்படுத்தி அதுக்கே பேர் எடுத்தவர் bharathiraja. அப்படிப்பட்ட பாரதி ராஜாக்கு இன்னைக்கு அவருடைய மகன் மனோஜுக்கு இத்தனை வருஷம் முயற்சி, கிட்டத்தட்ட 25 காலமாக தொடர்ந்து முயற்சி செய்த மனோஜுக்கு ஏதாவது ஒரு இடத்த சினிமாவில் பிடிக்கணும், ஒன்று இயக்குனராக பிடிக்கணும், இல்லை பெரிய நடிகராக பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவர் முயற்சி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு bharathiraja சப்போர்ட் பண்ணார் ஆரம்பத்தில். அதாவது வந்து அவருடைய பையனை வச்சு தாஜ்மஹால் எடுத்தார், அது வெற்றி அடையலை, அது துரதிருஷ்டவசம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்லி அர்ஜுனாவோ அது ஒரு படம் வந்து சரண் டைரக்ஷனில் அவரே ப்ரொடியூஸ் பண்ணார், அதுவும் வெற்றி அடையலை. அப்புறம் manoj வந்து சரித்திரமாக இந்த சமுத்திரம், அப்புறம் manoj வந்து சமுத்திரம் மாதிரி சில படங்களில் நடிக்கிறார். தொடர்ந்து சில சில படங்கள் நடிச்சுட்டே இருக்காரே தவிர ஒரு வெற்றியோ ஒரு உயரமோ ஒரு வெளிச்சமோ அவர் மேலே படவே இல்லை.
என்ன காரணம் சார்? நீங்க சொன்னீங்க, ஒரு வார்த்தை சொன்னீங்க, எவ்வளவோ நடிகர்களை, எவ்வளவோ பெரிய பெரிய நடிகர்களை, புதுமுக நடிகர்களை எல்லாத்தையும் வந்து இமயம் bharathiraja அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. ஏன் யாருமே வந்து manoj அவர்களுக்கு, manoj அண்ணனுக்கு வாய்ப்பு கொடுக்கல?
வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்கள் கேட்கறதுனால நான் வெளிப்படையாக சொல்கிறேன், இந்த சினிமா மனோஜுக்கு துரோகம் செய்து விட்டது அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன் நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து bharathiraja பல பேரை அறிமுகப்படுத்தினார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் முதல் எடுத்த அந்த 16 வயது நிலைங்கிற படத்தில் ரஜினி ஒரு பக்கம் பரட்டைங்கிற கேரக்டரை அறிமுகப்படுத்துறாரு. அந்த படத்தில் தான் ரஜினி வந்து ஃபயராக கிளிக் ஆகுறாரு. எல்லார்கிட்டையும் ஆடியன்ஸ்டெல்லாம் இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து இருக்காருங்கிற ஃபயர் வந்து எல்லார்ட்டையும் போய் சேர்ந்துச்சு ரஜினியோட கேரக்டர். அதே மாதிரி வந்து கமலஹாசனை வேற ஒரு வடிவத்தில், அதாவது வந்து வேற மாதிரியான படங்கள், மன்மத லீலை என்னென்னமோ படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்த கமலஹாசனை இப்படி கோமணமெல்லாம் கட்ட விட்டு ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞனா, ஒரு அப்பாவி இளைஞனா காட்டி அதில் பெரிய பேர் எடுத்து கொடுத்தார் கமலஹாசன். அந்த படம் தான் ரஜினிகாந்துக்கும் கமலஹாசனுக்கும் திருப்பு முனையாக அமைஞ்ச படம் அப்படி தான் நம்ம சொல்லணும். அதான் உண்மை. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தான் ரஜினி ஒரு தனி ஆளுமையாக தனி பக்கம், அவர் ஒரு பக்கம் நடிக்க ஆரம்பிக்கிறாரு, கமல் ஒரு பக்கம் நடிக்கிறார். இப்படி சூப்பர் ஸ்டார்ஸை உருவாக்கினார். கமலும் சூப்பர் ஸ்டார் தான், ரஜினியும் சூப்பர் ஸ்டார் தான். இப்படி சூப்பர் ஸ்டாரை உருவாக்கின பாரதி ராஜாவுக்கு அவரோட மயனுக்கு இவங்க ரெண்டு பேர் ஏதாவது வாய்ப்பு கொடுத்துருக்கலாமா, கொடுக்கக்கூடாதா, கொடுத்துருக்க முடியுமா, கொடுத்துருக்க முடியாது? அதாவது அவர்களுடைய படத்தில் இவர் நடிக்கணும்னு ஆசையில் இருக்கார், ஏதோ ஒரு வாய்ப்பு, வாப்பா இந்த கேரக்டர் பண்ணு, வா இதை பண்ணு, manoj நீ வா இதை பண்ணு இதை பண்ணு, ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணிருக்கலாமே. யாருமே எதுவுமே சப்போர்ட் பண்ணலையே. ரஜினியும் சப்போர்ட் பண்ணல, கமலும் சப்போர்ட் பண்ணல, மற்ற நடிகர்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல. எத்தனையோ இயக்குநர்கள், எல்லா இயக்குநர்களும் இன்னைக்கு வந்து சாவில் வந்து நிற்கிறாங்க, எல்லா நடிகர்களும் இன்னைக்கு சாவில் நிற்கிறாங்க, எல்லா திரையுலகமும் இன்னைக்கு வந்து bharathiraja வீட்டில் வந்து கூடியிருக்காங்க. என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு bharathiraja தன்னுடைய மகன் மனோஜை எழுந்து வேதனையில் இருக்காரு. நீங்க வந்து எதுக்கு வந்து இன்னைக்கு வந்து நிற்கிறீங்க? இன்னைக்கு நிற்கிற நீங்க அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் வாழ்ற காலகட்டங்கள்லேயே அவர் ஒரு உயரத்தை அடையிறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணிருக்கலாமே, சப்போர்ட் பண்ணிருக்கலாமே. ஏதோ ஒன்று சின்ன சின்ன நான் என்ன சொல்றேன், அதாவது வந்து கடல்ல வந்து நீச்சல் தெரியாம தத்தளிக்கிறவனுக்கு ஒரு துரும்பு கிடைச்சா கூட ஆயுதமா எடுப்பான். அப்படி ஆயுதமா எடுத்து அவர் வந்திருக்கலாமே. எவ்வளோ வாய்ப்புகள் இருந்தபோது யாருமே அவரை பயன்படுத்திக்கல. ஏன் பயன்படுத்திக்கல? எதனால் பயன்படுத்திக்கல? சரி, இவ்வளோ பெரிய ஆளுமையாக இருக்கிற பாரதி ராஜாவோட மகனை, இத்தனை பேரை உருவாக்குன பாரதி ராஜாவோட மகனை யாருமே சப்போர்ட் பண்ணல. ஏன்? எதனால் சப்போர்ட் பண்ணல?
என்ன காரணம் சொல்லுங்க சார்.
என்ன காரணம்? சினிமா நன்றி கெட்ட சினிமா, சினிமா நன்றி கெட்ட சினிமா. வளர்ற வரைக்கும் ஒருத்தனுடைய தேவை தேவைன்னா அந்த தேவைக்கு பயன்படுத்துவாங்க. வளர்ந்து முடிச்சதுக்கப்புறம் அந்த தேவை தேவையில்லைன்னா உடனே தூக்கி போட்டுருவாங்க. இதுதான் உண்மை. ஏன் அதாவது பாரதி ராஜா மாதிரி இவ்வளோ பெரிய ஆளுமைக்கே அவரோட மகனுக்கே இப்படி நடக்குதுன்னா, இது பல பிரபலங்களுடைய மகன்களுக்கு, பல பிரபலங்களுடைய வாரிசுகளுக்கு நடக்குது. ஏன் பி வாசுவோட மகன் அவரும் ஆரம்பத்தில் நிறைய முயற்சி பண்ணாரு, வர முடியல. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், எத்தனையோ. ஏன் விஜயகுமாரோடைய பையன் இருக்காரு அருண் விஜய், கிட்டத்தட்ட 35 வருஷ போராட்டம். யார் அருண் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாங்கிறீங்க? அவரா தத்தளிச்சு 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 கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. அது கூட பெரிய இடமா பெரிய உயரமானா கிடையாது, ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு, தெரிகிற மாதிரி ஆயிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து எதனால நடக்குது? இந்த சினிமா வந்து யாருக்கும் கை கொடுக்காது. அதாவது வந்து நீங்க வளர்ற வரைக்கும் ஒருத்தர் உங்களுக்கு தேவைன்னா அந்த வளர்ற வரைக்கும் அவங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுற பழக்கம் இருக்கிற வரைக்கும் சினிமாவில் இது நடக்காது. நான் இன்னொரு உதாரணமும் சொல்றேன் கேளுங்க. அதாவது வந்து விஜயகாந்தோட சன்னு இப்போ வந்து நடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. 1-2 படங்கள்ல ஹீரோவா நடிச்சாரு.
ஆமா ஆமா.
அப்புறம் 1-2 இப்போ ஏதோ ஒரு குற்றப்பத்திரிகை பரம்பரைன்னு ஒரு படத்துல கூட ஹீரோவா கமிட் ஆனாரு. அந்த படம் ஏதோ ஒரு காரணத்தினால தடைப்பட்டு நடக்காம இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த அந்த சண்முக பிரபாகரன் அவர் பேரு, அவருக்கு இன்னைக்கு யாராவது கை கொடுத்து உதவுறதுக்கு முன் வராங்களா? யாருமே வரலையே, யாருமே வரலையே, வர மாட்டாங்க.
ஏன் எதுக்கு வரமாட்றாங்க?
நான் தான் சொன்னேனே, நன்றி கெட்ட சினிமா உலகத்தில் வர மாட்டாங்கம்மா. பயன்படுத்துகிற வரைக்கும் அவங்களுடைய தேவைகள் நமக்கு வேணும்னா பயன்படுத்திக்குவாங்கம்மா, தேவை முடிஞ்சோன்னு தூக்கி போட்டுருவாங்கம்மா. அதான் நான் சொல்கிறேன், வர மாட்டாங்கங்கிறதா நீங்கள் வேதனையான விஷயம். அதை தான் நான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ மனோஜ் பாரதி இப்படி ஒரு நிலைமையில் இருக்காரு. இன்னைக்கு இந்த சாவை வச்சு நம்ம இதை பற்றி பேசல, ஆனால் இது ஆதங்கம், இது வந்து வேதனை, இது வந்து நம்ம வெளிப்படுத்தணும், ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வெளிப்படுத்தணும். இன்னைக்கு போய் நான் அவருடைய முகத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு மனசு கனமாயிடுச்சு. நீங்கள் நம்புனா நம்புங்க, இதுதான் உண்மை. அதாவது நானும் மனோஜ் பாரதியோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு சில காலகட்டங்கள்லாம் இருந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? நானும் பழகியிருக்கேன், அவர் என்னோடையும் நட்பாக இருந்திருக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கிற சூழ்நிலை இது 48 வயசுமா அவர் இன்னைக்கு வந்து காலமாயிட்டார். அவருக்கு பல வருடங்களாக தொடர்ந்து முயற்சி பண்ணி அவருக்கு ஒரு டிப்ரெஷன் அந்த ஸ்டேஜுக்கு அவரை கொண்டு போய் விட்டுட்டாங்க. நம்மளால வர முடியலையே, ஏன் வர முடியல, ஏன் வர முடியல, ஏன் வர முடியல கேள்வி அவரே சில காணொலியில் கொடுத்துருக்காரு. 2005லேருந்து 2012-13 வரைக்கும் ஒரு வாய்ப்பு கூட அவர் தேடி போல, ஒரு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட தேடி போல. மாநாட்டில் ஒரு சின்ன வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஈஸ்வரனில் ஒரு சின்ன வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது போதுமா, இது பத்துமா, ஒரு வெளிச்சத்தை கொடுத்தா என்ன? வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துச்சு. பாரதிராஜாவால் உருவாக்கப்பட்ட கமல் ரஜினி தான் இன்னைக்கு சினிமாவில் பெரிய ஆளுமையாக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆளுமைகள் வந்து இன்னைக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே, ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணிருக்கலாமே, தூக்கி விட்டுருக்கலாமே, யாருமே செய்ய தயாரா இல்லாமல் போனாங்க. இது ஒரு பக்கம். விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் மகனுக்கு இன்னைக்கு யாருமே எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. யார் செஞ்சா? லாரன்ஸ் வந்து அவர் இறப்புல வந்தார், பேசினார், நான் வந்து இவரோட ஒரு கேமியோ பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. சரி, ஓகே, பண்ணாரா?
விஜயகாந்த் கிட்டத்தட்ட இறந்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. லாரன்ஸ் ஏதாவது பண்ணாரா? சொன்னாரு, போனாரு. செயலாக்கம் நடந்துச்சான்னா இல்லை. ஓகேவா? அதே மாதிரி விஜயகாந்த் மறைவில் எத்தனை நடிகர்கள் வந்தாங்க? இன்னைக்கு நடிகர் சங்க தலைவராக இருந்தார் விஜயகாந்த். அவர் அரசியலில் இருந்தார், அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. அவர் ஒரு நடிகர், சினிமாவில் ஒரு பிரபலமான நடிகர், ஒரு நடிகர் சங்கத்தில் தலைவராக இருந்தவர். ஓகேவா? அவரோட டெத்துக்கு நீங்கள் விரல் விட்டு என்னலாம் எத்தனை நடிகர்கள் வந்தாங்க? விஜய் ஒருத்தர் வந்தார். ஏன் வந்தார்? வரலைன்னா காரி துப்புவாங்க. ஏன்னா வந்து அதாவது வந்து செந்தூர பாண்டிங்கிற படத்தில் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி விஜய் யாருன்னே தெரியாமல் இருந்த காலகட்டத்தில், விஜய்க்கு என்ன அடையாளமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் ரெண்டாவது படம், அதாவது வந்து நாளைய தீர்ப்பு பெரிய தோல்வி, வீடு வாசல்லாம் வித்துட்டு எஸ்.ஏ. சந்திரசேகர் போய் விஜயகாந்தை கேட்குறாரு, ஒரு படம் பண்ணி கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கன்னும் போது விஜயகாந்துக்கு அந்த மனசு இருந்துச்சு, செஞ்சு கொடுத்தாரு. எப்போ விஜயகாந்த் அந்த காலகட்டத்தில் சாதாரண ஹீரோவாக இருந்தாரா? கிடையாது, பெரிய சூப்பர் ஹீரோவாக இருந்தார், ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தார்.
கண்டிப்பா.
அந்த காலகட்டத்தில் சரி வர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு விஜய் கை கொடுத்து, விஜயகாந்த் கை கொடுத்தாரு. விஜய்க்கு ஒரு படம் நடிச்சு கொடுத்தாரு, அது செந்தூர பாண்டி. அந்த செந்தூர படத்து பாண்டியில விஜய் எப்படி அடையாளப்படுத்துறாங்க? விஜயகாந்தே ஒரு ஆக்ஷன் ஹீரோ. நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கங்கம்மா. விஜயகாந்த் ஒரு ஆக்ஷன் ஹீரோ, அவரே ஒரு தனி கதாநாயகன், அவருக்கே ஒரு மக்கள் கூட்டம், அவருக்கே ஒரு செல்வாக்கு இருக்கும்போது அவர் உட்கார்ந்துருப்பார் சேர்ல. ஒரு ஃபைட் சீக்வன்சஸ் வருதுன்னா விஜயகாந்த் வந்து அப்படி எந்திரிப்பார் வேகமாக. உடனே வந்து விஜய் வந்து இப்படி தோளில் கை வச்சு, அண்ணே நீங்கள் இதுக்கெல்லாம் எந்திரிக்காதீங்க என்ன, செந்தூர பாண்டி தம்பின்னு நான் பார்த்துக்கிறேனே, இதை மாதிரி சொல்லிட்டு ஒரு புதுமுக ஹீரோ வந்து அடிக்கிறதுக்கு ஒரு ஆக்ஷன் ஹீரோ உட்காந்துட்டு, ஒரு சூப்பர் ஹீரோ உட்காந்துட்டு வேடிக்கை பார்ப்பாரா? பார்க்கவே மாட்டாங்க, யாருமே செய்ய மாட்டாங்க. அந்த மனசு விஜயகாந்துக்கு இருந்துச்சு. அதனால தான் விஜய் அன்னைக்கு அடிக்க விட்டார். இவர் உட்காந்துருந்தார், ஒரு ஆக்ஷன் ஹீரோ உட்காந்துட்டு ஒரு புதுமுக பையனை போய் அடிக்க விட்டு அந்த பையனை பாப்புலர் ஆக்குனார். அந்த படத்தின் மூலம் தான் விஜய் ஒரு பெரிய வெளிச்சத்துக்கு வந்தார்.
கண்டிப்பா.
நான் சரி கேட்குறேன், அப்படி வந்த ஒரு விஜய், விஜயகாந்த் உடம்பு சரியில்லாமல் போய் பார்த்தாரா? சாவுக்கு வந்தார், ஓகே. உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது விஜயகாந்த் எங்கே இருந்தார்? டோட்டலாகவே இந்த உலகத்து, சாரி, உடம்பு சரியில்லாத போது விஜய் எங்கே இருந்தார்? டோட்டலாகவே இந்த உலகத்திலே விஜய் இல்லையா? இதே சென்னையில் தானே இருந்தார்.
ஆமா.
இதே சென்னையில் தானே விஜயகாந்த் உடம்பு சரியில்லாமல் இருந்தார். எத்தனையோ பேர் போய் விஜயகாந்தை பார்த்தாங்களே, நீங்கள் ஏன் போய் பார்க்கல? விஜய் ஏன் போய் பார்க்கல? ஏன் பார்க்கல? இறந்ததுக்கப்புறம் போன நீங்கள் ஏன் வந்து உடம்பு சரியில்லாத போது ஏன் பார்க்கல? சரி, நான் இன்னொரு கேள்வியும் கேட்குறீங்க, அந்த பையன் நடிக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து பிரபலமாகிறதுக்கு நீங்கள் ஒரு ஹீரோவாக இன்னைக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்கிறீங்க. இன்னைக்கு வந்து ஜனநாயகம் என்னுடைய கடைசி படம், நான் அரசியல் போகிறேன், தவெக தலைவர் அப்படி இப்படின்னு தாவி தாவி போகிறீங்களே, இதுக்கெல்லாம் யார் காரணம்? யார் அடித்தளம்? எங்கே உங்களுக்கு அடித்தளம் கிடைஞ்சிச்சு? எங்கே உங்களை யார் உங்களை கொண்டு போய் ஆடியன்ஸ், பிஎன்சி ஆடியன்ஸை சேர்த்தது? விஜயகாந்த் தானே சேர்த்தாரு.
ஆமா.
விஜயகாந்தோட பேர் அந்த பிராண்டிங் வச்சு தானே நீங்கள் போனீங்க.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அவருடைய மகன் இப்போ வந்து நடிக்கிறதுக்குன்னா இதே manoj விஷயமே தான் இது. மனோஜ்க்கு என்ன நடந்ததோ, manoj வாழ்க்கை இன்னைக்கு முடிஞ்சு போச்சு, manoj இன்னைக்கு இல்லை, நம்மளோட வேதனமா இது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் விஜயகாந்தோட சன்னுக்கு இருக்கு. ஏன் சப்போர்ட் பண்ணலாமே, விஜய் சப்போர்ட் பண்ணலாமே, வாங்க நீங்க என்னோட படத்துல ஒரு படத்துல நடிங்கன்னு சொல்லாமே. இன்னொரு உதாரணம் சொல்றேன். கோட் படத்துல ஏஐல விஜயகாந்தை வந்து பயன்படுத்துறாங்க.
ஆமா.
பயன்படுத்தி வந்து அது வியாபாரத்துக்கு பயன்படுத்துறாங்க. வியாபாரத்துக்கு பயன்படுத்தி அதை வந்து அந்த படத்துல வச்சு அதை பிஸ்னஸ் பண்ணி வியாபாரமாக்குறாங்க. ஓகே, இதுக்கு பதில் இறந்து போன விஜயகாந்தை நீங்க ஏஐல பயன்படுத்துறதுக்கு பதில் உயிரோடு இருக்கிற விஜயகாந்தனுடைய வாரிசு, அவருடைய ரத்தம் சண்முக பிரபாகரனை நீங்க அந்த இடத்துல நடிக்க வச்சிருந்தீங்கன்னா, அந்த கேரக்டர் நீங்க அவருக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அப்ப அவருக்கு வந்து அடையாளம் கிடைச்சிருக்குமா கிடைச்சிருக்காதா? நீங்க சொல்லுங்கம்மா, கிடைச்சிருக்குமா?
சிறப்பு சார். கண்டிப்பா சிறப்பு.
அப்ப ஏன் நீங்க ஏஐ டெக்னாலஜி இறந்து போன இந்த உலகத்திலே இல்லாத ஒரு ஆளை நீங்க கஷ்டப்பட்டு பல கோடிகள் போட்டு நீங்க உருவாக்குறீங்க. அந்த படத்துக்கு ஸ்கிரீன் காண்டி நீங்க உருவாக்குறீங்க. ஒரு டம்மியான ஒரு ஆளை உருவாக்குறீங்க. அந்த இடத்துல சண்முக பாண்டியன் நடிக்க வைக்கலையே, ஏன் நடிக்க வைக்கல?
ஏன் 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 நடிக்க வைக்கல? என்ன நினைக்கிறீங்க?
ஏன் நடிக்க வைக்கல?
ஏன் நடிக்க வைக்கல?
ஏன் நடிக்க வைக்க மாட்டாங்கம்மா? நான் தான் சொல்றேன், நடிக்க வைக்க மாட்டாங்க. கோடிகளை செலவழிச்சு ஏஐ காண்டி விஜயகாந்த் மாதிரி ஒரு ஆளை உருவாக்குவாங்களே தவிர, அதாவது வந்து செத்தவருக்கு மரியாதை பண்ணுவாங்களே தவிர உயிரோடு இருக்கவங்களுக்கு மரியாதை பண்ண மாட்டாங்க.
உயிரோட இருக்கிறது.
உயிரோடு இருக்கும்போது மரியாதை பண்ணாதான் பல பேர் வாழலாமே. உங்களுக்கு வெளிச்சம் கொடுத்த ஒருத்தருக்கு நீங்க வந்து பதிலுக்கு வெளிச்சம் கொடுக்கணுமா வேண்டாமா? ஒண்ணுமே வேண்டாமா. ஒரு டீ வாங்கி கொடுக்குறாரு ஒருத்தர், நாளைக்கு அவர் ஒரு சுச்சுவேஷன்ல வந்து கஷ்டத்துல இருக்காருன்னா நீங்க அவருக்கு போய் ஒரு பிரியாணி வாங்கி கொடுப்பீங்களா மாட்டீங்களா? நீங்க ஒரு பெரிய உயரத்துல இருந்தீங்கன்னா.
கண்டிப்பா சார்.
இந்த சாதாரணமான ஒரு அடிப்படை மனிதாபிமானம் கூட இந்த சினிமால இல்லைங்கிறது தான் உண்மை. இது மனோஜ் பாரதிக்கு நடந்த மாதிரி பல பேருக்கு நடந்துகிட்டு இருக்கு. எத்தனையோ நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை வாரிசு நடிகர்கள். நம்ம சொன்னோமே அருண் விஜய், ஏன் யார் கை கொடுத்தா? அவரே போராடுறாருங்க, அவரே கஷ்டப்படுறாருங்க. இப்படி ஒரு போராட்டம், இப்படி ஒரு கஷ்டம் மனோஜ் பாரதிக்கு இருந்துச்சு. மனோஜ் பாரதிக்கு பாரதி ராஜாங்கிற மகன் வந்து பிளஸ், பாரதி ராஜாங்கிற மகன் வந்து மைனஸ், ரெண்டும் இருந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒரு இடத்துல போய் ஈஸியாக வந்து ஒரு ஆஃபீஸ் தட்டி வாய்ப்பு கேட்க முடியாது. ஏன்னா எப்பா பாரதி ராஜாவோட மகன், ஏப்பா நீ வந்து வாய்ப்பு கேட்டுட்டு இருக்க, உங்க அப்பாவை வச்சு உன்னை எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. எடுக்கக்கூடாதுன்னு எடுத்தார். தாஜ்மஹால் எடுத்தார், அல்லி அர்ஜுனா எடுத்தார், இன்னும் சில படங்கள் எடுத்தார், மகனை சப்போர்ட் பண்ணார். பாரதி ராஜாவே அவருடைய படத்தில் இயக்குனர், உதவி இயக்குனர் அவர் மகனை வச்சுக்கிட்டாரு. மணிரத்னத்துக்கு கொண்டு போய் சேர்த்தாரு, சங்கர் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு, எல்லாம் தான் பண்ணார். அவர் மகனை கொண்டு வரதுக்காண்டி அப்பாவும் மகனும் ரெண்டு பேருமே போராட்டம் நடத்துறாங்க. அப்பா ஒரு பெரிய ஆளுமை, அவர் தன்னுடைய மகனை கொண்டு வர முடியாம பயங்கர போராட்டம் நடத்துறாரு. அப்போ அவருக்கு தகப்பனாருக்கு என்ன இருக்கும், என்ன வேதனை இருந்திருக்கும்? இன்னைக்கு உட்காந்துருக்காரு எப்படி சோதனை சோகமா உட்காந்துருக்காரு, அவர் மனசுக்குள்ள என்னென்ன ஓடிக்கிட்டு இருக்கும், நம்ம மகனை எப்படியெல்லாம் கொண்டு வரணும். manoj கிரியேஷன் தாலாட்டி சீராட்டி அவர் பேர்ல படம் எடுக்கிறாருமா, எல்லா சொந்த படமும் manoj கிரியேஷன்ஸ் எடுக்கிறாரு.
கண்டிப்பா
அப்படிப்பட்ட குழந்தை இன்னைக்கு இல்லைம்மா. அவருடைய ஒரு தகப்பனுக்கு தாம்மா அந்த வேதனை தெரியும், மற்றவங்களுக்கு தெரியுமாம்மா? நாங்கள் ஓப்பனாகவே கேட்குறோமா, அந்த பக்கத்தில் உட்காந்துருக்கிற அவருக்குள்ள என்னென்ன மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா? அவர் கண்ணீர் விட்டு அழுக முடியாத ஒரு வயோதிக நிலைமையில் இருக்கார். அவரால் எந்திரிக்க முடியல, உட்கார முடியல, எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு நிலைமையில இப்படி ஒரு சோதனை, இப்படி ஒரு துக்கம் அவரை வந்து நெஞ்சடைக்க வச்சு நிற்க வச்சிருச்சு. நிற்க வச்சுன்னு சொல்ற, நிற்கிறது கூட வலிமை இல்லாமல் உட்காந்துருக்காரு. யார் அவர் சப்போர்ட் பண்ணா? இதே மாதிரி அவர் எப்படி மகனை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாரோ அது மகன் மனோஜும் என்ன பண்ணாரு, எப்படியாவது நம்ம ஒரு பெரிய வெளிச்சத்துக்கு வந்துடணும், நம்ம அப்பா இவ்வளோ பெரிய டைரக்டர், இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பெரிய ப்ரூவ்டு மெட்டலு, அவருடைய பாதியாவது நம்ம அடையணும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ முயற்சி பண்ணுறாரு. எதுவுமே நடக்கலையே. கிட்டத்தட்ட 25 வருஷ போராட்டம் மொத்தமே தோல்வி. அவர் இதனால் ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி மனவேதனைப்பட்டு எத்தனையோ நண்பர்கள்ட்ட பகிர்ந்திருக்காரு. எனக்கு தெரியும் இந்த உண்மை, இப்படி ஒரு சினிமா உலகத்தில் இப்படி ஒரு நண்டிகட்டத்தனம் இருக்குங்கிறத அவர் பல இடங்களில் பகிர்ந்திருக்காரு. யாருமே கை கொடுக்கல. எத்தனையோ பேர் இருந்தாங்க. சிம்பு இருக்காரு, தனுஷ் இருக்காரு, ஜெயம் ரவி இருக்காரு, விஷால் இருக்காரு, புரட்சி கலைஞர் இருக்கிறார். இவங்களுக்கு பட்டம் வேற, இவங்க புரட்சி கலைஞர், ஒருத்தர் வந்து புரட்சி தளபதி, இன்னொருத்தர் வந்து இளைய தளபதியிலேருந்து ஒரு இளைய தளபதி முதல்ல. இப்போ வந்து அவர் வளர்ந்துட்டார். என்ன வளர்ந்துட்டாருன்னு எனக்கு தெரியல. அவருக்கு இப்போ தளபதி பட்டம், ஓகேவா? அப்புறம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் ஸ்டார், சுப்ரீம் ஸ்டார் தலைன்னு ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார், ஒருத்தர் உலகநாயகன், உலகநாயகன் போய் இப்போ விண்வெளி நாயகன். இந்த பட்டமெல்லாம் போட்டுக்கிறீங்களே, இந்த பட்டத்துக்கு நீங்கள் தகுதியான ஆட்களா? நீங்கள் இந்த பட்டமெல்லாம் போடுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? அது இல்லாமல் நான் கேட்குறேன், 300 கோடி, 250 கோடி, 200 கோடி, 150 கோடின்னு சர்வசாதாரணமாக தயாரிப்பாளர்கிட்ட நீங்கள் காசு வாங்குறீங்களே, ஏன் இன்னைக்கு சினிமா தொழில் நல்லா இல்லாமல் போச்சு? ஏன் இன்னைக்கு படங்கள் ஓட மாட்டேங்குது? ஏன் இன்னைக்கு எல்லா படமும் தோல்வி? ஏன் லைக்கா மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ் ஏன் படத்தை அதாவது துண்டக்கணா துணியை காணான்னு ஏன் ஓடி போயிட்டாங்க படம் தயாரிக்காம? பெரிய பெரிய படமாக எடுத்தாங்க. அதாவது லால் சலாம் எடுத்தாங்க, இந்தியன் 2 எடுத்தாங்க, வேட்டையன் எடுத்தாங்க, சந்திரமுகி 2 எடுத்தாங்க, விடாமுயற்சி எடுத்தாங்க, பல பெரிய படங்களை எடுத்த லைக்கா இன்னைக்கு எங்க? ஏன் காரணம், நீங்க சம்பந்தம் இல்லாமல் சம்பளம் கேட்குறீங்க. நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன், 250 கோடி, 300 கோடி, 400 கோடின்னு சம்பளம் கேட்கறதுக்கு உங்களுக்கு என்னதான் நீங்க செய்றீங்க இந்த சினிமா உலகத்துல? நீங்க என்னதான் செய்றீங்க? ஒரு மூட்டை தூக்கி ஒரு 100 மூட்டையை லாரியில ஒருத்தன் ஏற்றி வைக்கிறான். ஒருத்தன் வேர்வை சிந்தி சட்டை இல்லாமல் எதுவும் இல்லாமல் அவனுக்கு இருக்கிற அந்த உழைப்பு, அவனுக்கு இருக்கிற அந்த உடல் உழைப்பு கூட உங்களுக்கு இல்லை. நீங்கள் வர்றீங்க, கேரவன் கேட்குறீங்க, ராயல் ஃபுட்டு கேட்குறீங்க, ஏசி கேட்குறீங்க, என்னென்னமோ கேட்குறீங்க. நீங்கள் வர்றது ஒரு பெரிய ஃபாரின் காரில் அது இது எல்லாம் பண்ணிட்டு நீங்கள் வாங்குற சம்பளம் 275 கோடி. ஏன் வாங்குறீங்க? எதுக்கு வாங்குறீங்க? என்னதாங்க நீங்கள் பண்ணுறீங்க? ஒரு வியாபாரம் இருக்குது, ஓகே சார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம், நீங்கள் தயாரிங்க, எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு அட்வான்ஸ் மட்டும் கொடுங்க, மீதி லாபம் வந்தால் நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிற மனநிலை எந்த நடிகனுக்காவது இருக்கா? தமிழில் இருக்கா? தெலுங்குல நடக்குது, தமிழில் இருக்கா? தமிழ் இண்டஸ்ட்ரி எப்படி விளங்கும்? எப்படி ஜெயிக்க முடியும்? ப்ரொடியூசர் எப்படி நல்லா இருப்பான்? ப்ரொடியூசர் எப்படி பணம் போட்ட பணத்தை எடுப்பான்? துண்டை காணாம துணியை காணாம. சரி, நீங்கள் முதல்ல வந்து இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸ்லாம் ஓட விட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ஆர்ஐ ப்ரொடியூசர்னு ஒரு குரூப்பை கூப்பிட்டு வந்தீங்க, அவங்கள ஓட விட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கார்ப்பரேட் ப்ரொடியூசர்ஸ்னு ஒரு குரூப்பை கூப்பிட்டு வந்தீங்க. அந்த கார்ப்பரேட் ப்ரொடியூசருமே இப்போ யாருமே இல்லையே. 1-2 பேர் இருக்காங்க. சன் பிக்சர்ஸ் மாதிரி, ஏஜிஎஸ் மாதிரி ஒழுங்காக, அதாவது ரெகுலராக ரெகுலரைஸ் பண்ணி படம் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இது நேற்று வரைக்கும் பெரிய பேனராக இருந்த ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் எங்கே போனார்? போன கொஞ்சம் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த குஞ்சுமோனி எங்கே போனார்? ஏஎம் ரத்னம் எங்கே போனார்? யார் எங்கே போனார்? ஏன் வந்து ஆர்பி சௌத்ரி வந்து இன்னைக்கு தமிழில் படங்கள் தயாரிக்கிறதில்ல? ஏன் தயாரிக்கிறதில்ல? ஏன் அவர் தயாரிப்பாளர் தானே, தமிழ் படங்கள் தானே எடுத்திருக்காரு. தமிழ் படம் எடுத்தார்ல, 1000 படம் எடுத்தார்ல, பூவே உனக்காக மாதிரி படம் எடுத்தார்ல, ஏன் எடுக்கிறதில்ல? பூவே உனக்காக அப்புறம் இன்னொன்னுமோ வந்து படங்கள்லாம் ஒரு 4 படம் கிட்டத்தட்ட எடுத்தார். யார்? ஆர்பி சௌத்ரி விஜயை வச்சு. 100வது படத்தை விஜயை வச்சு எடுக்கணுங்கிறதுக்காண்டி 100 தடவை விஜயை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறாரு.
சரி
வாய்ப்புகள் மறுக்கப்படுது. நேரடியாகவே ஒரு தடவை போயிட்டாரு. நடந்த உண்மை நான் சொல்கிறேன், நேரடியாகவே ஒரு தடவை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு.
சரி
அவரை விஜய் வந்து வேண்டா வெறுப்பா பாராமுகமாக பார்த்து பேசி அனுப்பிச்சிருக்காரு. இதுதான் நடந்தது, இதுதான் உண்மை. நான் சொல்கிறேன், இது உண்மையா இல்லையா நீங்கள் சொல்லுங்க.
சார், நீங்க சொல்றத பார்த்தா வந்து நடிகர்கள் எல்லாம் தான் வளர்ற வரைக்கும் ஒருத்தரை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வேற யாருன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரியாக்ட் பண்றாங்க.
ஆமாம், வளர்ற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வந்து வளர்ற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க ஒரு ஹோட்டலில், சாப்பிட்டுட்டு நீங்கள் கை கழுவிட்டு சோப்போ ஷாம்போ போட்டு கை கழுவிட்டு வரீங்க. வந்தோன்னே ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து இப்படி துடைக்கிறீங்க இல்லை, துடைச்சிட்டு தூக்கி போட்டுறீங்க, அவ்வளோதான். இப்படி தான் இன்றைக்கி தயாரிப்பாளர்களை, இயக்குநர்களை, தன்னை வளர்த்து விட்டவர்களை நடிகர்கள் இப்படித்தான் பயன்படுத்துகிறார்கள். இன்னொரு நான் சொல்கிறேன் கேளுங்க, கேலி கூத்தான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. பாரதி ராஜா சார் வீடும், இப்போ தான் போயிட்டு வரேன், பாரதி ராஜா சார் வீடும் விஜயோட வீடும் பக்கத்து பக்கத்து வீடு, ஒரே காம்பவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அது ஒரு செய்தி வருது. என்ன செய்தி வருதுன்னா, விஜய் நடந்தே வந்தார். ஏங்க, இந்த கேட்டை திறந்து இந்த கேட்டுக்கு ஒரு 40 அடி நடந்து வர மாட்டாரா? விஜய் நடந்தே வந்தார். அவர் என்ன பென்ஸ் கார்ல வருவாரா இந்த பக்கத்து வீட்டுக்கு, இல்லை ஆடி கார்ல வருவாரா? இந்த கேட்டை திறந்தா இந்த கேட்டுங்க, எப்படி இதில் என்ன கார்லேயே வருவார்? அது ஒரு செய்தி, விஜய் நடந்தே வந்தார். அப்பனா நீங்க விஜய் எப்படி போர்ட்ரேட் பண்றீங்க? எப்படி போர்ட்ரேட் பண்றீங்க? நீங்க என்னமோ சொல்ல வரீங்க, எப்படியோ கொண்டு போய் நடிகர்களை நீங்க ஒரு உயரத்துக்கும் உச்சத்துக்கும் கொண்டு போய் வைக்கிறீங்க. அதுக்கு தகுதியானவர்களா அப்படின்னா தகுதியானவர்கள் இல்லை. நான் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே வரேன், தகுதியானவர்கள் இல்லை. நீங்க நடிகர்களை நீங்க வந்து படம் பாருங்க, விசில் அடிங்க, கொண்டாடுங்க, எல்லாமே ஓகே, அதோட நிறுத்திக்குங்க. உங்களுக்கு அவங்க பதிலுக்கு ஏதாவது செய்கிறாங்களா? எந்த நடிகராது, சூப்பர் ஸ்டார்லேருந்து கமலஹாசன்லேருந்து எல்லாரையும் நான் சொல்கிறேன், எந்த நடிகராவது ரசிகர்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா? இதெல்லாம் விடுங்க. இப்போ வந்து விஜய் வந்து ஒரு 69 படம் எடுத்துக்கிறார், ரஜினி ஒரு பெரிய வளர்ச்சி வந்தார். எல்லாமே காலங்கள் விஜய் யாராகட்டும், நடிகர்கள் ஆரம்பத்தில் ஒரு தயாரிப்பாளர் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பார், ஆரம்பத்தில் உங்களை அறிமுகப்படுத்திருப்பார். அந்த தயாரிப்பாளரும் அறிமுகப்படுத்துகிற இயக்குனரும் இன்னைக்கு உயிரோடு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, அதெல்லாம் விடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் இதை முதல்ல நமக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர்ப்பா, அவர் நல்லா இருக்காரான்னு தெரியலையே, எப்பா டிரைவர் வண்டி எடுப்பா அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கு போயிருக்கீங்களா? இறங்கியிருக்கீங்களா? அவரோட பார்த்துருக்கீங்களா? 4 வார்த்தை பேசியிருக்கீங்களா? அப்படி இருக்கும்போது எப்படி எப்படி இது எப்படி? அதுதான் மனோஜுக்கு நடந்தது இதுதான். இவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்து யாருமே மனோஜுக்கு கை கொடுக்கல. அதாவது வந்து விஜயகாந்த் விஜய்க்கு கை கொடுத்த போது விஜய் வந்து விஜயகாந்துக்கு மகனுக்கு கை கொடுக்கல. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இது ஒரு செயின் அப்படியே போயிட்டே இருக்கு. சரி, நீங்கள் உங்களுக்கு ஒருத்தன் வந்து கீழே நின்றுக்கிட்டு கை கொடுப்பான்னு கூப்பிட்றான், அவனுக்கு நீங்கள் கை கொடுப்பீங்களா இல்லை வந்து கண்டுக்காமல் போவீங்களா? இவங்க கண்டுக்காமல் போகிறாங்க நடிகர்கள். இப்படி இருக்கும்போது எங்கேருந்து இது உருப்படும்?
சினிமா வந்துட்டு manoj bharathiraja அவர்களை கைவிட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
உண்மையான ஸ்டேட்மெண்ட்மா, சினிமா இந்த நடிகர்கள், இந்த சினிமா மனோஜ் பாரதிக்கு துரோகம் செய்து விட்டது. நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன்.
கண்டிப்பா
இன்னைக்கு மனோஜ் பாரதி அவர் உடல்நிலை காரணமாக இறந்துட்டார், அதெல்லாம் ஓகே, இதையும் அதையும் கனெக்ட் பண்ணக்கூடாது, அது தப்பு. ஆனால் மனோஜ் பாரதி இன்னைக்கு அந்த பெட்டிக்குள்ளே பார்க்கும்போது இதுதான் என் மனசில் தோணுது, இதுதான் என்னுடைய ஆதங்கம். இது வந்து என்னடா இப்படி டெத்தோட கனெக்ட் பண்ணி இப்படி பேசுகிறானேன்னு பல பேர் நினைக்கக்கூடும். நினைச்சாலும் நினச்சிட்டு போகட்டும், என் மனசில் தோணுதான் சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, நானும் ஒரு தயாரிப்பாளர் இயக்குனருடைய மகன், ஓகேவா? எனக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. பல இடங்கள்ல என்ன சொல்கிறாங்க, நெப்போட்டிசம்னு ஒன்று இருக்குது. அதாவது வந்து நடிகர்களுடைய வாரிசுகள்லாம் பல விதமாக பிரமாதமாக வந்துடுவாங்க. கிடையவே கிடையாது, ஒரு கிடையவே கிடையாது. பல இடங்கள்ல வந்து வாரிசு நடிகர்களுக்கு, வாரிசு இயக்குனராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு யாருக்குமே யாரும் கை கொடுக்கறதில்ல. இன்னும் வெளிப்படையாக சொன்னால் கேட்டே திறக்கிறதில்ல, ஓகேவா? இப்போ ஒரு நடிகரை ஒருத்தர் அறிமுகப்படுத்தியிருக்காரு, ஒரு தயாரிப்பாளர். அந்த நடிகரை அந்த தயாரிப்பாளர் போய் எங்கே எதில் போய் இறங்கி பார்க்குறாரு? ஆட்டோவில் போய் இறங்கி பார்க்க போகிறாரு. ஏதோ ஒரு உதவி கேட்டோ, ஏதோ ஒரு கால் ஷீட் கேட்டோ, என்னமோ ஒன்று. ஆனால் அந்த கேட்டே திறக்கிறது இல்லை.
கண்டிப்பா ஒரு விஷயம் தெளிவா சொல்லியிருக்கீங்க. உங்க ஆதகம் இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஆதங்கம் இருந்திருக்கும். ஒரு இந்த மாதிரியான விஷயங்களை விஜயில் ஸ்டார்ட் ஆகி விஜயகாந்த் பையன் வரைக்கும் நீ வந்துட்டு இருக்கிற ஆதங்கத்தை வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
நிறைய நிறைய நான் சொல்லலாமா? அதாவது வந்து நான் இதை ரஜினிகாந்தும் கமலஹாசனும் இன்னைக்கு வந்து பாரதி ராஜாவால் தான் இந்த இடத்துல இருக்காங்க.
கண்டிப்பா சார், நிறைய பேருக்கு இந்த காணொலி பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கும் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும் நினைக்கிறேன். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.